அன்பான தேவதை தொலைக்காட்சியிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? தீ நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று பதினைந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நண்பன்னா சிரிச்சு பேசி மகிழ்ச்சியோடு உரையாடுதல் மட்டும் நட்பா அல்ல. தனக்கு துன்பம் வருகிற பொழுது உதவி செய்ய வேண்டும். அவன்தான் சிறந்த நண்பன். நம்மகிட்ட பலனை மட்டுமே எதிர்பார்த்துக்கிட்டு நமக்கு துன்பம் வரும்போது எதுவுமே செய்யாமல் இருக்கிறான் பாருங்க, அவன் நண்பன் அல்ல. தனக்கு துன்பம் வருகிற பொழுது உதவி செய்கிறவனே சிறந்த நண்பன். அப்படி உதவி செய்யாத நண்பன், துன்பம் வரும்போது உதவி செய்யாத நண்பன், அவனுடைய நட்பை நாம் கை கொண்டாலும் சரி விட்டுவிட்டாலும் சரி எல்லாம் ஒன்றே. எப்படி? தனக்கு துன்பம் வருகிற பொழுது ஒரு நண்பன் உதவ வேண்டும். அப்படி உதவி செய்யாத நட்பை, அவனுடைய நட்பை நாம் அடைந்தாலும் அல்லது அடையாவிட்டாலும் நல்லதே, எந்த பயனும் கிடையாது அப்படின்றார் வள்ளுவர். செய்தேமம் செய்து ஏமம், அதை சேர்த்து படிக்கும்போது செய்தேமம் செய்து ஏமம், செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. என்ன பொருள்னா, செய்து நமக்கு துன்பம் நேர துன்பம் வருகிற நேரத்தில் உதவி செய்வான் என்று நம்பி ஒருவரை நாம் நண்பனாக வரித்து கொண்டு இருக்கிறோம். சரி, செய்து என்றால் என்ன? நமக்கு துன்பம் வருகிற பொழுது உதவி செய்வான் என்றுதான் நண்பனை நாம் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த உதவி செய்கிற மனப்பான்மை இல்லாத சிறியவர், கீழானவர்கள், சிறியவர் புன்கேண்மை, புன்கேண்மை என்றால் தீய நட்பு. அப்படி உதவி செய்யாத ஒருதலை பட்சமாக பயனை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த புன்கேண்மை, தீயவருடைய நட்பு, தீய நட்பு எய்தலின் அது நமக்கு அடைந்தாலும் எய்தாமை, அது கிடைச்சாலும் கிடைக்காம இருக்கிறதே நல்லதுன்றார். கிடைப்பதை காட்டிலும் கிடைக்காமல் இருப்பதே சிறந்தது. அந்த நட்பு உண்டாவதை காட்டிலும் அது இல்லாமல் போவதே நன்று, நல்லது என்றார். எப்படி? செய்து ஏமம் சாரா சிறியவர். செய்து என்றால் உதவிக்கென்று நட்பு செய்து வைத்தல். சிறியவர் கீழ் மக்களது ஏமம் சாரா பாதுகாப்பு ஆகாத, ஒரு நண்பன்னா நமக்கு துன்பம் வரும்போது பாதுகாப்பா இருக்கணும் இல்லையா? அப்படி பாதுகாப்பு ஆகாத புன்கேண்மை தீய நட்பானது எய்தலின் ஒருவருக்கு உண்டாவதை காட்டிலும் எய்தாமை நன்று. அது உண்டாகாமல் இருப்பதே நல்லது. அந்த நட்பு உண்டாகாமல் இருப்பது என்ன பொருள்? நமக்கு துன்பம் வருகிற பொழுது உதவாதவனுடைய நட்பு நமக்கு உண்டாவதை காட்டிலும் உண்டாகாமல் இருப்பதே நல்லது என்றார் வள்ளுவர். இப்பொழுது குறளை மீண்டும் பார்ப்போமா? செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is far better not to have the evil friendship of the base who cannot afford protection even when appointed to do so. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.